சிம்ம ராசிக்கார நேயர்களே, சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு வினோதமான ராசி, வினோதமான நட்சத்திரம், வினோதமான லக்கினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எதில் வந்திருந்தாலும் சரி, இந்த எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த தசாபுத்தி நடந்திருந்தாலும் சரி, சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசிகள்லேயே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றிக்கான ராசிகளில் மிக முக்கியமான ராசி இந்த சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2026 ஒரு வகையில் உங்களுக்கு லாபமாக இருந்தாலும் ஒரு வகையில் கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய விஷயந்தான். அந்த ஒரு வகை லாபம் அப்படிங்கிறது எதில் இருக்க போது, ரொம்ப நீங்கள் யோசித்து தான் செயல்படணும் சார், நீங்கள் வாழ்க்கையவே ரொம்ப பார்த்து தான் அப்படியே மூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அது எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக சொல்கிறேன். 2026ஆம் ஆண்டில் மிக முக்கியமான பலன்கள் இந்த சிம்ம ராசிக்கு தற்போதைய நிலைமையில் சொல்கிறேன். சார், நான் வந்து பொது பலன்லாம் கேட்குறதில்ல, நான் வந்து தனிப்படையான ஜோதிடம் தான் பார்ப்பேன். பொது பலன்லாம் ஒரு 90% தான் நடக்குது, அந்த 10% நிறையா விஷயங்கள் இருக்குது, அதை நிறைய பேர் விட்டுறாங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது உண்மைதான். ஏன்னா இப்போ பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது பொது பலனில் நம்ம நிறையவே சொல்ல போகிறோம், நிறையா விஷயங்கள் ஆட் பண்ணி சொல்ல போகிறோம். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா, சிம்மராசியில் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 கோடி பேர் இந்தியாவில் மட்டுமே இருப்பாங்க சிம்மராசியில். இப்போ இதில் 12 கோடி பேருக்கு ஒரே மாதிரி நடக்குமான்னா கிடையாது. காரணம் என்ன? உங்களுடைய தசாபுத்தி வேறு, உங்களுடைய நட்சத்திரம் வேறு, உங்களுடைய கட்ட அமைப்புகள் வேறு, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான கிரக பயிற்சிகள் வேறு, இப்போ உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு, நீங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்துடைய லொக்கேஷன் வேறு. அதற்கு தகுந்தாறு போல தான் உங்களுடைய நடவடிக்கைகளும் வாழ்க்கை முறையும் மாறுமே தவிர நீங்கள் புதுசாக எந்த ஒரு திங்கிங்கும் பண்ண தேவையில்லை. இதில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ஒரு முறை குலதெய்வ வழிபாடு பண்ணுறது முக்கியம். அதை விட பெரிய முக்கியம் என்ன தெரியுமா? குலதெய்வ வழிபாடு ஃபஸ்ட்டு. அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? தயவு செய்து ஜோதிடம் பாருங்கள். உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரத்தை கொண்டு போய் காட்டுங்க. ஜோதிடத்தை ஒரு டைம் லோக்கலில் கூட செக் பண்ணுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்க வேண்டிய ஒரு நேரம், காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சார், சின்ன சின்ன உடல் ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் கட்டாயம் ஜாதகம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தை கவனத்தில் மைண்டில் வச்சுட்டு போய் உடனே வந்து டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எதை செய்தாலும் செய்ய வேண்டிய ராசிக்காரர். நிறைய பேருக்கு தெரியாது இது. ஓ இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிச்சுட்டே இருப்பீங்க. தயவு செய்து எதை செய்தாலும் ஒரு டைம் யோசிச்சு பண்ணுங்கள். லைட்டாக ஒரு மாற்றம் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர் பாருங்கள். சார் ஜாதகத்தை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு விட்டுறாதீங்க. உடல் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்தே ஆகணும். அது கூடவே இன்னொரு சில விஷயமும் நான் சொல்கிறேன், மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ஒருவர் மீது அதீத நம்பிக்கை வச்சிட்ருப்பீங்க. ஓகேவா? அவங்க உங்களை அதிகமாக ஏமாற்றிருப்பாங்க. சில மூட நம்பிக்கையான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ஈடுபட்டு உள்ளே போயிருப்பீங்க. அவங்க மேலே ரொம்ப மூட நம்பிக்கையாக வச்சுருவீங்க. உங்களுக்கு துரோகங்களை மட்டுமே கொடுத்து உங்களை ஏமாற்றினவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
சார் முழுமையாக சொல்லணும் அப்படின்னா ஏமாந்த ராசி இந்த சிம்மராசி. வெளியே வேணால் சிம்மராசிக்காரன் கோவப்படுவான், சிம்மராசிக்காரன் வீரன், சிம்மராசிக்காரன் அதை பண்ணுவான் இதை பண்ணுவான்னு சொல்லலாம். ஒரு குழந்தை மாதிரி உங்களோட ராசி. ராசி சிம்மம், மனசு குழந்தை. அப்படிதாங்க உங்களுடைய வாழ்க்கை முறை இப்போ போயிட்டுருக்கு. உங்களை நிறைய பேர் ஏமாற்றிட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ணுறது? கள்ளங்கவடம் இல்லாத மனிதராக இருக்கீங்க, வேறு வழி இல்லை. நிறைய பேருக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே, அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே நீங்கள் செஞ்சுருக்கீங்க. ஆனாலும் பெரிய அவுட்புட் கிடைக்கல. இந்த ராசிக்காரர்கள் தொழில் ரீதியாக பல பேருக்கு நன்மைகள் செய்த ராசி இருந்தும் என்ன பண்ணுறது, அதுக்கு தகுந்த மாதிரி பலன் உங்களுக்கு கிடைக்கல. உங்கள்கிட்டயே தொழில் கற்றுட்டு போனால் உங்களுக்கு எதிராக வந்து தொழில் ஆரம்பிச்சிட்டான், உங்கள்கிட்ட வாங்கி தின்னவெல்லாம் இன்றைக்கி அவன் முதலாளியாக இருக்கிறான், உங்கள்கிட்ட அதே ஸ்டேஜில் தான் இருக்கீங்கன்னு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியல. நிறைய பேருக்கு வந்து அறிவுரை சொல்லி அவனாம் உங்கள்கிட்ட வந்து 10 ரூபா 20 ரூபா வாங்கிட்டு போனாலாம் நீ பெரிய ஆளாக இருக்கான், ஆனால் இன்னும் உங்களுக்கு ஒரு பெரிய இது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்து அதில் சரியாகி வந்த ராசிகள் பல பேர். ஆனால் இதில் சிம்ம ராசிகள் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். மற்றவர்களுக்கு செய்து, மற்றவர்களுக்கு புண்ணியம் செய்து, மற்றவர்களுக்கு நிறைய பேரை வாழ வச்சு கொஞ்சம் அப்படியே இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்கிற ராசி இந்த சிம்ம ராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டே கொஞ்சம் அதிகமாகலாம் இருக்காதுங்க. அவங்க ஒரு சுயம்பு, அவங்களாம் முன்னேறி அவங்களாம் மேலே வருவாங்க. மற்றவர்கள் ஹெல்ப் பண்ணாலும் பெருசாக விரும்ப மாட்டாங்க. மற்றவர்களுடைய சப்போர்ட் ஒரு பேக்கப்பாக, பேக்ரவுண்டாக, சோர்ஸாக இருக்குமே தவிர மற்ற எல்லாமே வந்து இவங்களாக உருவாக்குவாங்க. இவங்க பெரிய ஒரு லாபகரமான ஆள். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, இந்த 2 வருஷம் இப்போ நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படியே மேலே வர மாதிரி இருக்கா, அதுக்கப்புறம் 9 வருஷத்துக்கு உங்களுக்கு ஹைலைட், டாப் டக்கர், டாப் நாச். கரெக்டாக ஒரு வருஷம் அதில் கடந்துருச்சு. இன்னொரு 8 வருஷம் பக்கமாக இருக்கும். 8 வருஷம் டாப் நாச். அதில் இன்னும் ஒரு வருஷம் தாண்டிச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு பயங்கரம். 2027 உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். 2026 விட 2027 உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். 2026 படிக்கட்டு, 2027 மேலே மேடை, ஒரு ராஜ கிரீடம் அணிந்து, ஒரு ராஜ கிரீடம் அதாவது வைர கிரீடம் அணிந்து தங்க படிக்கட்டில் ஏறி தங்க சிம்மாசனத்தில் உட்கார்ந்து அழகு பார்க்க வேண்டிய ஒரு நேரம் இந்த சிம்மராசிக்கு. சிம்மராசி அப்படியே எப்படி இருக்கணும்? கம்பீரம். நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம். வண்டி வாகனம்லாம் ஒரு 2-3 வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் வாங்கிடுவீங்க. கடன் வாங்கியாவது லோன் போட்டால் வாங்கி கொடுவீங்க. லேண்டு கிரையங்கள் கிட்டத்தட்ட 3 கிரையங்களுக்கு மேலே நீங்கள் வந்து கிரையம் பண்ண வேண்டிய நேரம். வண்டி வாகனம்லாம் நிறையா நிற்கும் வாசலில். பங்களா கட்டுவீங்க, மண்டபம் கட்டுவீங்க. அந்த மாதிரி நிறைய நன்மைகள் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். பங்களா கட்டுவோம், மண்டபம் கட்டுவோம், வண்டி வாகனங்கள் நிறைய வாங்குவோம், நிலபலன்கள் நிறைய கிரையம் பண்ணுவோம், நிறைய லாபகரமான விஷயம் நடக்கும், நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், மன நெகிழ்ச்சியான சந்தோஷமான மனம் அப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டிய மன நிறைவான நிறைய விஷயங்கள் நடக்கும். தொழிலில் நிறைய வருமானம் கிடைக்குங்க, பயப்படவே தேவையில்ல. தொழிலில் பயங்கர வருமானம், எதிர்பாராத அளவுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய நபராக சிம்மராசிக்காரர்கள் அமையுது. எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சைடு பரவாயில்லையா இருக்கோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும்.
இந்த ஜோசியத்தை நீங்கள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இல்லை ஃபோன் பண்ணுறதுக்கோசரம் பேசுகிறாங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் அங்கே ஒரு டைம் லோக்கலில் ஜோசியம் பாருங்கள். இல்லை சார் அங்கே சரியாக சொல்லலை அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். தொழில் ஆகட்டும், கல்வியாகட்டும், அல்லது எந்த ஒரு முறை சம்மந்தப்பட்ட விஷயமாகட்டும் தெளிவாக யோசித்து செயல்படுங்கள். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் 10 தடவைக்கு 20 தடவை யோசிச்சு ஆகணும். அது இந்த காலகட்டம் 2026 பரவாயில்லையா இருந்தாலும் உங்களை ஏமாற்றுவதற்கு சில ராசிகள் இருக்கத்தான் செய்யுது. அந்த ராசிகளுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. நட்பு போலவே இருக்கக்கூடியவர்கள் ஆனால் உங்களுக்கு வந்து எதிரியாக இருக்குவாங்க. நட்பு போலவே உங்கள் கூட சரௌண்டிங்கில் சுற்றி இருப்பாங்க, ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டாக அங்கே போய் செயல்படுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எல்லை மீறிய அன்பு, எல்லாத்துமேலேயும் எல்லை மீறிய அன்பு வச்சுருப்பீங்க. அந்த எல்லை மீறிய அன்புலாம் கொஞ்சம் பார்த்து சுதாரித்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க. கொஞ்சம் மெச்சூரிட்டியாக நடந்துக்கோங்க, அவ்வளோதான். உங்களோட வயதுக்கு ஏற்ற மெச்சூரிட்டி உங்களுக்கு கொண்டு வந்துருங்க. இந்த ஒரு அளவுக்கு ஒரு 18 வயசு 20 வயசில் வரீங்களா காதல் வயப்படுறீங்க அப்படின்னா தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக அதில் கையாளுங்க. தேவையில்லாமல் உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கான வழியை பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் யோசித்து செயல்படணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு காதல் வயப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு ஈர்ப்பு வயப்பட்டோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஈர்ப்பில் எதிர்பாலினவர்கிட்ட போகிறதுனால அந்த எதிர்பாலினத்தவர் மேலே வரக்கூடிய ஈர்ப்புனாலேயே நீங்கள் வந்து கெட்ட பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்பட்டால் நன்மை நிச்சயம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லிட்டேன். எதை நீங்கள் முன்னெடுத்து வைக்கிறீர்களோ, எந்த விஷயத்தை வந்து நீங்கள் முன்னெடுத்து வைக்கிறீங்களோ அந்த விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக செயல்படுங்க. ஒரு வண்டி வாங்குறீங்க, வண்டி வாங்குற யோகம் இருக்குது இந்த டைமு, வண்டி வாங்குறீங்க, வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் போகிறீங்க, ஓகே, ஸ்லோவாக போங்க. வண்டியை வேறு ஆள்கிட்ட கொடுத்து ஓட்ட சொல்கிறதோ, இல்லை வேறு ஒன்ட்ட கொடுத்து ஓட்ட சொல்லி நீங்கள் பின்னாடி உட்கார்றதோ, இல்லை வேறவனோட வண்டி நீங்கள் எடுத்து ஓட்டுறதோ தவறு. இந்த டைம் வந்து நீங்கள் அதை பண்ணவே கூடாது. வேறு ஒருவர், அதாவது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவரா இல்லை குடும்பத்திலேருந்து வெளியாளோ, அவருடைய வண்டி வாகனங்கள் நீங்கள் எடுத்து கையாளும் போது ரொம்ப கவனம் தேவை. இந்த ராசிக்கு தற்போதைய நாள் உங்கள் வண்டியிலுமே நீங்கள் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். வேறு ஒருவனோட வண்டியை ஓட்டும் போது கவனம் தேவை, உங்களோட வண்டியை வேறவங்ககிட்ட கொடுக்கும்போதும் கவனம் தேவை. அதாவது வாகனம் மற்றொரு நபர், இதுதான் உங்கள் மைண்டில் இருக்கணும். உங்களுடைய வாகனம் நீங்கள் ஓட்டுறீங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம், வேறு ஒருவருக்கு உங்கள் வாகனத்தை கொடுத்து விட்றது ஒரு பக்கம், வேறு ஒருவரோட வாகனத்தில் நீங்கள் உட்காந்து போகிறது ஒரு பக்கம், நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாக ஓட்டணும். இதனால் இதெல்லாம் மைண்டில் இல்லை சார், இது என்ன சார் பண்ணுது, பக்கத்தில் தான் சார் போய்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் கூட நீங்கள் ரொம்ப பொறுமையாகவும் சாதுரியமாகவும் கையாளணும். ரேஸ் போகிறது, இந்த ரொம்ப அப்படியே ஸ்டண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அதை நீங்கள் சரி பார்த்துக்கணும். முக்கியமாக நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பாத்ரூமில் வழுக்கி விழுவுறதோ இல்லை பாத்ரூமில் பார்த்துருக்கிறது, பாத்ரூமில் தண்ணி ஊற்றுறது எல்லாமே ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். வலிக்குள்ளாத அளவுக்கு கொஞ்சம் நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் பாத்ரூம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ ரொம்ப கவனமாக இருக்கும். தண்ணி குடிக்கிறதுல கூட சின்ன சின்ன விஷயங்கள் கவனமாக தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் மலையில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி சார் நடுவில் ஒரு ஏரி இருக்குது, நடுவில் அந்த பாலத்து வழியாக வண்டி ஓட்டணும்னா அந்தாண்ட வந்துடும், அதெல்லாம் கூடவே கூடாது, தவிர்த்துக்கோங்க. மழை காலத்தில் வேகமாக ஃபோர்ஸாக தண்ணியில் போய் வழுக்கிட்டு விழுவுறது, ஸ்கேட்டிங் பண்ணுறதெல்லாம் விட்ருங்க. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் கரண்ட்டு, இந்த தண்ணி, நெருப்பு இந்த மூணு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கரண்ட் இருக்கிற இடத்துல தண்ணி ஊற்றி விளையாடுறதோ இல்லை ஏதோ ஒரு தண்ணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னால மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக எதை செய்தாலும் ஒரு முறை யோசித்து செயல்படுங்கள். தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்குது, கல்வி நல்ல முன்னேற்றம் இருக்குது. ஆனால் கல்வி இடத்துல போனீங்க அப்படின்னா தேவையில்லாத மைண்டு சலசலப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கு மேலே வராது. தற்போதைய நிலைமையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானதாக இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு வருங்காலம் சூப்பராக இருக்குது. 2026 டாப் நாச்சாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.